Hello friends, welcome to தமிழால் வெல்வோம் தமிழா. இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களை வந்து மூணு வகையாக பிரிக்கலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம், மெல்லினம், இடையினம். சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கிறத எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த ஆர்டரை பார்த்துக்கோங்க. இந்த காங்கா சானியா அதை வந்து ஆர்டர் வந்து இன்ன வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து சப்போஸ் நமக்கு மறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ மெல்லினம் அப்படின்னா என்னென்னா, கா, அடுத்து 1 பை 1 ஒன்று விட்டு சா, அப்புறம் டா, அப்புறம் தா, அப்புறம் பா, கடைசியில் ரா. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ங்கா, ஞா, நா, நா, மா, நா, இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எழுத்துக்கெல்லாம் விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இடையினம். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயும் மறக்காது. Thank you so much.